யோ விசில்ன்றது ஜோப்பியா மடக் ஊதி. இந்த மடக் ஊதி தான் நீ ஒரு பைத்தியம் தற்குறி. உனக்கு உன் கட்சிக்காரன் செத்தாலும் உனக்கு கவலை கிடையாது. யோ, நீ ஏன் திமுக தானே ஓட்டு போட்ட? அப்ப அந்த இருநூறு ரூபாய் ஊப்பி நீ தானே? ஏகே ஃபார்ட்டி செவனு நம்ம இந்தியாவில அவன் தான் மொத்தமா சுட்டேன்னு சொல்றான். இட்லியை புட்டா நம்பரு அப்படியே வந்துச்சாம்பரு அதுல கறி. யோ என்ன இதெல்லாம்?
டிசம்பர் மாசம் வந்து திருவண்ணாமலையில வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு நடந்துச்சு. அதன் தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு இங்க, அதாவது ஒரு இளைஞரணியில அஞ்சு லட்சம் நிர்வாகிகள் ஐம்பது லட்சம் உறுப்பினர்ன்ற வகையில இளைஞரணி வந்து மிகவும் வலுவாக இருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு கால இயக்கம். அதற்கு வந்து இளைஞரணியுடைய வயது அப்படின்னு பார்த்தா நாற்பத்தாறு நாற்பத்தாறு ஆண்டு காலமா ஒரு கொள்கை படையை வந்து கழக தலைவர் அவர்கள் வழி நடத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு இளம் தலைவர் அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இளைஞர்களை வழி நடத்துறதுக்கு வந்து திராவிட மாடல் பயிற்சி பாசறை என்று திமுகவுடைய கொள்கைகளை வந்து அவர்களுடைய அவர்களுடைய விதைத்து, அதே வகையில வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடுல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் கலைஞர் நூலகம் கொண்டு வந்து பாசறை கூட்டங்களை வந்து தொடர்ச்சியா நடத்தி இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் நிகழ்வுகா வந்து இந்த சந்திப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க அண்ணன் அவர்கள் விருதுநகர்ல. இந்த சந்திப்பு, இந்த மாநாடு, இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றிக்கான அச்சாரமாக இருக்க போது கழகத் தலைவர் தலைமையிலான இந்த ஆட்சிக்கு வந்து மீண்டும் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு தொடரக்கூடிய வகையில ஒரு இருநூறு சீட்டுக்கும் அதிகமான தொகுதியில நாம் வென்றெடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த மாநாடு வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கறதான். சீமான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் ஏதாவது பேசிட்டு இருப்பாரு. அதாவது கலைஞர் நூற்றாண்டு நூலகம் எப்படி வந்து சென்னையில பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து மிகவும், அதாவது எந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய சிவில் சர்வீசஸ் படிக்கிறதுல இருந்து கல்லூரி படிக்கின்ற இளைஞர்கள் இளம்பெண்கள் வரைக்கும் அவங்களுடைய வேலை வாய்ப்புக்கு பயனுள்ளதா இருக்கும். அதே வகையில மதுரையில இது வரைக்கும் எங்களுக்கெல்லாம் மாவட்ட நூலகம்னு சின்ன அளவுல தான் இருந்தது. அதை கழகத் தலைவர் அவர்கள் கருத்தில் கொண்டு ஒரு பிரம்மாண்டமான மதுரை வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து தினசரி வர்றாங்க. அதுல இன்னும் வந்து சமீபத்துல ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு இருந்தாங்க, எத்தனை லட்சம் பேர் வந்து உள்ள வந்து அங்க படிக்கிறாங்க அப்படின்னு. அங்க வந்து சிவில் சர்வீசஸ் கிளியர் பண்றதுக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிளியர் பண்றதுக்கா இருக்கட்டும், குரூப் ஒன் கிளியர் பண்றதுக்கா இருக்கட்டும், இப்படி இந்த மாணவர்களோட இளம் இளைஞர்கள் இளம் பெண்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நாங்க அந்த தலைவர் வந்து அதை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால அவர் விமர்சனங்கிறது ஒரு பொருட்டு கிடையாது.
தூங்கி இருக்கும்போது மட்டும் இல்ல, தூங்காமலே இருந்தாலும் சரிதான், விஜய்க்கு யாரும் ஓட்டே போட மாட்டான். விஜய்க்கு யாரும் ஓட்டு போட மாட்டான். ஏன் விஜய்க்கு ஓட்டு போடணும்? மக்களுக்காக ஏதாவது போராடுறீங்க? இல்லை இந்த தமிழுக்காக ஏதாவது சிறை போயிருக்கியா? இல்லை மக்களுடைய போராட்டத்திற்காக நீ ஏதாவது சிறை சென்றிருக்கியா? இல்லை மக்களுக்காக ஏதாவது தியாகம் பண்ணியிருக்கியா? உன்னுடைய படத்தையே பிளாக்கில் டிக்கெட் விற்று உன்னுடைய ரசிகர்களையே பிளாக்கில் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு படம் பார்க்க வச்சவன் தானே, உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? அதுவும் போய் தலைவர் போய் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாக்கா விசிலுக்கு ஓட்டு போடுவார் சொன்ன பத்தில.
இந்த இயக்கம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இந்த இயக்கம், கருப்பு சிவப்பு கொடி, உதயசூரியன் சின்னம், மக்கள் மனங்களில என்றும் நீங்காத இடம் பிடித்திருக்கின்ற இந்த சின்னத்தை போய் மறந்துட்டு ஐம்பது ஆண்டுகால அரசியல் உழைப்புக்கு சொந்தக்காரர் வந்து தூங்கி எழுந்திருச்சுதான் உடனே விசிலுக்கு போட்டு போடுறாரா? இதெல்லாம் லாஜிக் இருக்குதா? தூங்கி எழுந்திருச்சு எப்படி ஓட்டு போட முடியும்? தூங்கி எழுந்திருச்ச பிறகு வாக்குச்சாவடிக்கு போனல, அங்க போய் தானே ஓட்டு போனா, அப்ப தெரியல அவருக்கு உதயசூரியன் தெரியுமா தெரியாதா? நீ உன்னா போல தற்குறியா? உன்னா போல தற்குறியா என்ன? நீ ஒரு பைத்தியம், தற்குறி. உனக்கு உன் கட்சிக்காரன் செத்தாலும் உனக்கு கவலை கிடையாது, அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல மாட்ட, அவங்க பக்கத்துல போய் நிக்க மாட்ட, ஓடி ஒளிந்து கொள்ளுவ. நீ ஒரு பயந்தாங்கோலி. நீ போய் தலைவரை பத்தி பேசலாமா? தலைவரை பத்தி பேசுறதுக்கே உனக்கு வந்து தகுதி கிடையாது. அவர் ஐம்பது ஆண்டு கால அரசியல் உழைப்புக்கு, பொதுமக்களுடைய போராட்டங்களுக்கு சிறை சென்றவர், மக்களுக்காக களத்தில் நின்றவர். இதை எதையுமே செய்யாம சொகுசா உக்காந்துட்டு சினிமா நடிச்சிட்டு வந்து இன்னைக்கு தலைவரை பத்தி நீ எல்லாம் பேசலாமா? உனக்கு நான் பதில் சொல்றதே எனக்கு அசிங்கம். தற்குறிக்கு அறிவு இருந்தா இப்படி பேசாது, தற்குறிக்கு அறிவு இருந்தா பேசாது. நான் என்ன கேக்குறேன், தற்குறி பையனுக்கு கேக்குறேன், இப்போ உன் கூட வரான்ல கூட்டத்துக்கு, இவன் எந்த கட்சியில இருந்தான்? ஏதோ ஒரு கட்சியில இருந்திருப்பான்ல, ஏதோ ஒரு கட்சியில உன் கூட இருக்கிற எல்லாருமே, யோ நீயே திமுக தானே ஓட்டு போட்ட, அப்ப நீ இரநூறு ரூபாய் வாங்கி துண்டு தானே ஓட்டு போட்ட, அப்ப அந்த இரநூறு ரூபாய் ஊப்பி நீ தானே, அப்ப விஜய் இரநூறு ரூபாய் ஊப்பி. நான் சொல்றேன் நான் சொல்றேன் இரநூறு ரூபாய் ஊப்பி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கருப்பு சைக்கிளோட போனல, அப்ப இரநூறு ரூபாய் வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டார் விஜய். நான் சொல்றேன், ஆமா இரநூறு ரூபாய் வாங்கி தான் ஓட்டு போட்டார். அப்ப திமுக திமுகவுக்கு ஓட்டு போறதுக்காக இருநூறு ரூபாய் வாங்கி துண்ண ஊப்பி விஜய். யோ, சூரியன் வந்து பிரகாச ஒளியா? சூரியன் வந்து பிரகாச ஒளி, இதை வந்து யாருமே மறைக்கவே முடியாது, அழிக்க முடியும், ஒழிக்க முடியாது. சற்று வந்து அப்படியே சூரியன் வந்து இரவு நேரத்துல அப்படியே ஆய்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் திடீர்னு காலைய சூரிய உதயம் உதிக்கும் போது அடிக்கும் பாரு ஒளி, நிற்கவே முடியாது சூரியனுக்கு. யோ, விசில்ன்றது ஜோப்பியா? அது சொல்றாங்களே இப்ப எல்லாருமே, நம்ம சொல்லக்கூடாது, மடக் ஊதி. இந்த மடக் ஊதி தான் விஜய் பையில விஜய் கூட இருக்கிற அனில் கூட்டுங்க. விஜய் ஒன்று சொன்னாரு கேள்விப்பட்டீங்களா? விஜய் ஒன்று சொன்னாரு கேள்விப்பட்டீங்களா இல்லையா? விசில் சின்ன வரத்துக்கு முன்னாடி சொன்னாரு, நம்ம எல்லாரும் விசில் அடிச்சா குஞ்சுங்களா மாதிரி இருக்கக்கூடாது. ஏ விசில் அடிச்சா குஞ்சுங்க தான் இன்னைக்கு விசில் எதை கேட்டாலும் tvk tvk. இப்போ இப்போ என்ன பண்றானுங்க? ஒரு பைத்தியம் ராஜி மோகனோ உணர்த்த லயோலா மணியோ லுயோலா மணியா பைத்தியம். பிரஸ் மீட்டு கேட்டா ராஜ்மோகன் சொல்ற போல நான் தான் விஜய், இவர் தான் விஜய், அவர் தான். யோ நீலாம் விஜய்னா அப்ப அவர் யாரு? நீலாம் விஜய், அப்ப தற்கொலை விஜய் யாரு? விஜய் இல்லையா? பிரஸ் மீட்டை கொடுக்கறத தலைவன் மக்கள் பிரச்சனையை பத்தி கேள்வி கேட்பாங்கல்ல, அவங்க தானே பத்திரிகையாளர். மக்கள் பிரச்சனை இந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்ல, அதான் அதனுடைய கடமை தானே உங்களுக்கு. அப்ப நீங்க கேட்டாக்கா பதில் சொல்லு. என் தலைவர் கேட்ட, இப்ப என் தலைவர் வரட்டும், சின்னவர் வரட்டும், போய் மைக்கு நீட்டு, கெத்தா ஸ்டைலா உடனே ரிப்ளை கொடுத்து போய்கிட்டு இருப்பாரு. எந்த கேள்வியை கேட்டாலும் தலைவர் அதான் கத்து கொடுத்துட்டு போனார். அதுபடி தான் நாங்களாம் நடக்கிறோம். தலைவன் எவ்வளியோ அப்படிதான் இருப்பான். நீ ஏன் தற்குறி, உன் கூட இருக்கிறவனா தற்குறியா தானே இருப்பான். பெரியார் வாழ்கன்னு சொன்னவரும் சீமான் தான். பெரியாரே இல்லடா சொல்றதும் சீமான் தான். புரியுதா சொல்றது? பிரபாகரன் உயிரோட இருந்தாக்கா அவரே வந்து தலையில அடிச்சுப்பார், ஏன்டா என்னை வந்து இப்படி சித்திரவதை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. ந- ந- தலைவா ஆமக்கறி சாப்பிட்டுன்னு சொல்றான், யாரா நம்புவா இல்லையா? துப்பாக்கி என்னது, ஏதோ ஒரு ஒரு துப்பாக்கி சொல்லுவாப்ல, அந்த ஏகே ஃபார்ட்டி செவனு நம்ம இந்தியாவில் அவன் தான் மொத்தமா சுட்டேன்னு சொல்றான். அவன் சொல்றேன்னு சொல்றான்ப்பா. இட்லியை புட்டா நம்பரு அப்படியே வந்துச்சாம்பரு அதுக்குள்ள கறி. யோ என்ன இதெல்லாம், அவரை பத்திலாம் கேட்க வேற எதனா கேள்வி.